ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குது? நல்லா இருக்குதுங்களா? இன்றைக்கி வந்து என் வீட்டு பக்கத்தில் வந்து ஒரு ஐயா கோயிலில் வந்து திருவிழா நடந்து, அதனால சாமி கும்பிடவுக்கு போயிருந்தேன். இந்த கோவில் எங்கே இருக்குன்னா நாகர்கோவிலில் வாத்தியார் வளையில இருக்குது இந்த கோவில். ஸ்ரீமன் நாராயணசுவாமி திருக்கோவில் வந்து இன்னும் முதல் திருவிழா வந்து நடந்துட்டு இருக்கு. நீங்கள் வந்து அருள் பெற்று செல்லுங்கள்.
வாய்த்த பரமேஸ்வரனோ.
மறையோரும் நடுவே மிக கூடி முன்னே உள்ள துண்டம் ஒன்று.
இந்த கோயிலில் வந்து திருப்பணி எல்லாம் செய்வது இவங்க தான். இவங்க தான் இங்கே வந்து பூஜை எல்லா காரியங்களும் இவங்க தான் பார்க்குறது. மொத்த காரியங்களும் இவங்க தான் பார்த்து எல்லாம் செய்கிறது. பூஜை சரி, எல்லா ஏடு வாசிப்பதும் இவங்க தான். இவங்க தான் ஏடு வாசிச்சும் கோயிலில் பண்ணுவாங்க. அனைவரும் கோயிலுக்கு வந்து அருள் பெற்று செல்லுங்க.
அவன் இங்க பார்க்கும்போது எதுவுமே இல்லை. அவனுக்கு அந்த வாரி திரையில அந்த கடல் நீர் அத்தனையும் வாரி விழுங்கான். அப்படி வாரி விழுங்கினாலும் அவனுக்கு கடல் அவரு நனையாது. நனையாமல் அவன் என்ன பண்ணான், பார்க்கும்போது கையிலேயே பார்க்குறான். கையிலேயே பார்த்த உடனே அதை வந்து விழுங்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு ஆவி எடுத்து அப்படியே விழுங்க அவன் நினைக்கிற தப்பி ஓடி அந்த மண்ணுலகத்துல புகுந்து சிவனை நினைத்து தவசம் இருக்காங்க. இப்போ சிவனை நினைத்து நான் கேட்காங்க, ஒரு சன்னியாசி போல வேடம் எடுத்து வந்து ஆறு நீ இந்த சிவபெருமான் கேட்காங்க. கேட்கும் போது அவர் என்ன சொல்றாரு, நாராயணர் பண்டுபட்ட பாட்டையெல்லாம் பகர்ந்தார் அவரவர். ஒரு கையிலே யமலோகம் தனக்கென்ற சக்தி வரை அந்த எல்லாத்தையும் அவனுக்கு வரமாட்டே சிவபெருமான் கொடுத்துட்டாரு. அதையெல்லாம் அவன் விழுங்க நினைக்கும் போது நான் ஒருவன் மட்டும் தப்பி உபாயமா இங்க வந்தேன் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் சொல்லாரு. இப்போ சிவபெருமான்கிட்ட சொன்ன உடனே சொல்லிட்டு சொல்றாரு, பண்டு போல் நாளும் பதியில் இருந்துடவும். அந்த கையிலேயே அவன் எடுத்து விழுங்கிறதுக்கு நினைக்கும் பொழுது இந்த எம்பெருமான் அப்படி போய் தப்பி அங்க வந்து இருக்காங்க. அதனால அந்த புரோணியை 6 துண்டாக நீங்க வெட்டி எனக்கு போட்டு கண்டா குண்டா முத்தமாய் போட்டதுக்கு எனக்கு கடையை வர தரணும் அப்படின்னு சொல்லி சிவபெருமான்கிட்ட நாராயணர் கேட்காங்க. இப்போ நாராயணர் கேட்ட உடனே சிவபெருமான் சொல்றாங்க, மனிதனே அளந்த மாலே, நீ வந்து அந்த அந்த புரோணியை 6 துண்டாட்டு வெட்டி. அப்போ அந்த சிவபெருமான் வந்து என்ன சொன்னாங்கன்னா, தண்ணியில வந்து தூண்டல் நாராயணர் சிவபெருமான் தூண்டல் போட அவர் வந்து இரையை அந்த எட்டி அந்த குண்டோமசாலி எடுத்து சாப்பிட்ட போது இறை நமக்கு அப்படின்னு சொல்லி அந்த குண்டோமசாலி வந்து தூண்டலே விழுங்க. தானவர்கள் எல்லோரும் மதுரை மொழி ஈசன் மலரையும் தான் கொண்டு எல்லோர்களும் சிவபெருமானை அடுத்ததாக என்ன கேட்காங்க, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
அவருக்கு சவுண்டு கொடுத்தா தெளிவாக கேட்கும். இவ்வளோ சவுண்டு வச்சு பேசினா இதே பாருங்க, சவுண்டு எவ்வளோ அவர் பேசுனா எவ்வளோ சவுண்டு, நான் சவுண்டு போட்டவங்கள குறைக்கும்.
தேவர் மறையோர் தேவேந்திரன் முதலாய் மூவர்களும் வந்து முதலோ நடிபணிந்து.
பரமனே நீரோ படைத்த யுகம் ரெண்டதிலும் வரமேதும் கேட்டு வாழ்ந்தவரை கண்டிலமே.
அந்த சந்தமெல்லாம் அனுபவங்கள் தானுமெல்லாம் எந்த வகை ஜாதி எல்லாம் மல்லேஸ்வரரே.
பிறந்தால் அவனும் பெரியோன் அடி வணங்கி வரந்தாரும் என்று வாளாயுதத்தோடே.
பலவும் பலமும் வாய்த்த சுரப்படையும் கொலுவும் பெரிய குவிந்த மத கோட்டைகளும்.
எட்டு கிளை பாணி கிரணம் அது உடனே.